நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சுட்டு,
கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமா வாங்க, இங்க தீ அதிகமாகிட்டே இருக்கு.
ஏய், அங்க தீ அதிகமாயிட்டே இருக்கு, சீக்கிரம் போய் என் புள்ளைய காப்பாத்துமா.
அப்பா, அவங்கள சீக்கிரம் இங்க அனுப்புங்க, இங்க தீ அதிகமாயிட்டே இருக்கு.
ஏய், அங்கே இரு, ஒரு நிமிஷம் இரு, இந்த வந்துருவாங்க, சீக்கிரம் வந்துருவாங்க. ஏய், என்னாச்சு, என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சிருக்கா? என் பையன் விஷ்ணு, என் பையன் விஷ்ணு அங்க இருக்கான் பாரு.
நான் நான் போய் பார்க்கறேன்.
சீக்கிரம் போப்பா போப்பா, சீக்கிரம் போ.
இவன் வேணும்னே என் பையனை காப்பாத்த கூடாதுன்னு நினைக்கிறான்.
இல்ல இல்ல, அப்படி அப்படி சொல்லாதீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல. அவங்க மனசுல அப்படி ஒரு எண்ணம் இருந்திருந்தா அவங்க இத்தனை குழந்தைங்களை எதுக்காக கஷ்டப்பட்டு காப்பாத்தணும்? நீங்க அவசரப்பட்டு எதுவும் பேசாதீங்க.
தயவு செஞ்சு நம்பிக்கையோட இருங்க. இவங்க இவங்க நிச்சயமா விஷ்ணுவை காப்பாத்துவாங்க. நீங்க நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
தயவு செஞ்சு என்னோட பையனை காப்பாத்துங்க. இத பாருங்க, அவங்க என் பையனை கொன்னுடுவாங்க. நான் உங்களுக்கு சத்தியம் செஞ்சு தரேன், அவன் அந்த பொண்ணை திரும்ப பார்க்க மாட்டான். தயவு செஞ்சு என் பையனை விட்டுட சொல்லுங்க.
எவ்வளவு தைரியம் உனக்கு? அவன் சாகணும். விஷ்ணு கண்ணா, இவன் அன்னைக்கு என்கிட்ட வந்தா, வந்து என் காலில் விழுந்து எப்படியாவது இவ பையனை காப்பாத்த சொல்லி கெஞ்சி கேட்டா. ஆனா இவ பேச்ச நான் கேட்கல. அன்னைக்கு இவ புள்ளைய பலி கொடுத்ததுனால இன்னைக்கு என் பையனை காப்பாத்த மாட்டா.
அப்பா, என்ன சீக்கிரமா காப்பாத்துங்க, எங்க தீ அதிகமாகிட்டே இருக்கு.
பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் சொல்றது இப்போ நம்புறீங்களா? கண்டிப்பா இவ என் பையனை காப்பாத்த மாட்டா. இவ புள்ளைய நான் பலி கொடுத்ததுனால என் பையனை இவ காப்பாத்த மாட்டா. ஐயோ விஷ்ணு கண்ணா,
நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பா காப்பாத்துறேன்.
அப்பா, சீக்கிரமா வந்து என்ன காப்பாத்துங்க, சீக்கிரமா வாங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
என் பையன்
சீக்கிரமா வந்து என்ன காப்பாத்துங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சீக்கிரமா வாங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
இதோ வரேன்.
ஏய் விஷ்ணு, கொஞ்சம் பொறுமையா இரு, இவங்க வர்றாங்க. அப்படி அப்படி முன்னாடி வா வா,
வாப்பா, கொஞ்சம் சீக்கிரம் வா வா.
பாத்து பொறுமையா பாத்து.
என்ன நல்லா பிடிச்சுக்க, இப்பதான் நம்ம தைரியமா இருக்கணும். என்ன நல்லா பிடிச்சுக்க, சரியா? கட்டியா பிடிச்சுக்கோ, விட்டுறாத.
ஏய் கொஞ்சம் பார்த்து பொறுமையா வாங்க.
பாத்து பாத்து கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, தீ ரொம்ப அதிகமாயிடுச்சு.
பேசாம இரு சந்தியா.
ஐயோ விஷ்ணு கண்ணா, பாத்து வா விஷ்ணு, பொறுமையா வா, பாத்து வா. ஏய் விஷ்ணு கண்ணா, நல்லா இருக்கியா? ஏய் உனக்கு எதுவும் ஆகல இல்ல? நல்லா இருக்கியா?
இல்லப்பா, எனக்கு எதுவும் ஆகல.
இவன் இவனை இவனை கூட்டிட்டு போங்க,
விஷ்ணு, விஷ்ணு,
நீங்க வாங்க, முதல்ல இங்கிருந்து வாங்க வாங்க. உங்களை பார்த்து கூட்டிட்டு வாங்க
பாத்து கூட்டிட்டு வாங்க.
வாங்க. இங்க இங்க உட்காருங்க. உங்களுக்கு எதுவும் இல்லைல்ல? கொஞ்சம் இருங்க.
என்னங்க, கொஞ்சம் தண்ணி குடிங்க. கஜிலி, அங்க கொஞ்சம் பாருங்க. இத்தனை பசங்களையும் நீங்க தான் காப்பாத்திருக்கீங்க.
என்கிட்ட நீ சொன்னதெல்லாம் உண்மைதான். பழி வாங்கணும்ன்ற எண்ணம் என்ன உள்ளுக்குள்ளேயே சாகடிச்சிட்டு இருந்தது. இதை மட்டும் நான் செய்யலைன்னா உள்ள இருக்கிற தீ என்னையும் அப்படியே எரிச்சு சாம்பல் ஆயிட்டு இருக்கும். உண்மையா சொல்றேன், இன்னைக்குதான் என் மனசுக்கு உண்மையா நிம்மதி கிடைச்சிருக்கு. எனக்கு என்ன தோணுதுன்னா, என் புள்ள என் கையால நான் சமைச்சு கொடுக்கறத வயிறு நிறைய சாப்பிடுற மாதிரி இருக்கு. அவன் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தோணுது. என்னோட புள்ள இனி எதுக்கும் வேதனை படமாட்டான். எனக்குள்ளேயும் எந்த வேதனையும் இல்ல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னோட புள்ள இனி எதுக்கும் வேதனை படமாட்டான். எனக்குள்ளேயும் எந்த வேதனையும் இல்ல.
இங்க பாருமா, இன்னைக்கு எங்க எல்லாரோட பிள்ளைங்களையும் நீதான் காப்பாத்திருக்க. நீ செஞ்சிருக்கிற இந்த உதவியை நாங்க சாகுற வரைக்கும் மறக்கவே மாட்டோம்.
ஆமாம்மா, நாங்க எப்பவும் உங்க கூட சண்டை போட்டு உங்க மனசை ரொம்ப புண்படுத்திட்டோம். ஆனா நீ எங்களுக்கு மிகப்பெரிய உதவியை பண்ணியிருக்க. உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலம்மா.
இங்க பாருமா, இன்னைக்கு எங்க பசங்களை மட்டும் இல்ல, நீ எங்க எல்லாருமே தான் காப்பாத்திருக்க.
ஆமாம்மா, நீ பண்ணிருக்கிற இந்த உதவிய நாங்க யாருமே மறக்க மாட்டோம்.
என்ன பண்றீங்க நீங்க? தள்ளி போங்க. முதல்ல இவளை விட்டு தள்ளி போங்க. எல்லாரும் இங்கிருந்து போயிடுங்க. ஏன் ஏன் எல்லாரும் இப்படி பேசுறீங்க? இவங்க யாரு நீங்க எல்லாரும் மறந்துட்டீங்களா? இவங்க வேற ஜாதி பொம்பளை. நீங்க எல்லாருமே இவங்க முகத்தை கூட பார்க்க மாட்டீங்கல்ல? நீங்க எல்லாரும் ரொம்ப பெரிய ஜாதியை சேர்ந்தவங்க. இவங்களை தொட்டாலோ இல்லைன்னா இவங்களை பார்த்தாலோ கூட அது ரொம்ப பெரிய பாவம் ஆயிடும் இல்லையா? உங்க எல்லாருக்குமே இந்த உலகத்துல ஜாதி ஜாதி தானே ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனுக்கு ஜாதி தானே அடையாளத்தையே கொடுக்குது. ஒரு மனுஷனோட மனசெல்லாம் நமக்கு முக்கியமே கிடையாது. நம்ம எல்லாரும் இன்னொரு ஜாதி சேர்ந்தவங்களோட பேசினா கூட தப்பு. அதுவும் இல்லாம அவங்கள கோவிலுக்குள்ள வர விட்டு அது பெரிய மகா பாவம் இல்ல? அதெல்லாம் ஒரு பெரிய அபச்சாரமா நினைக்கிறீங்கல்ல? உங்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நீங்க தவறமா கடைபிடிக்கிறீங்கல்ல? அதனால இன்னைக்கு இவங்களை தொட்டு ஏன் நீங்க எல்லாரும் தேவையில்லாம பாவத்தை பண்ண நினைக்கிறீங்க? இந்த பாவத்துல உங்களுக்கு எல்லாருக்கும் பங்கு இருக்கு. ஒருவேளை நீங்க எல்லாருமே இவங்கள இவங்களை சரியா பார்க்கல போல இருக்கு. இவங்க இவங்க யாரு தெரியுமா? இவங்க இவங்க புள்ள உங்க ஜாதி பொண்ண கல்யாணம் பண்ணுவேன். உங்க எல்லாரோட வாழ்க்கையிலயும் அபச்சாரம் நடந்துருச்சுன்னு சொன்னீங்களே, இவங்க அந்த அம்மா தான். இவங்க பையன் பெரிய பாவத்தை பண்ணிட்டான்ல. இந்த இந்த அம்மா உங்க உங்க எல்லாரும் முன்னாடி வந்து அழுதாங்க, கெஞ்சி கதறினாங்க. இதே அம்மா ஒரு நாள் அவங்களோட பிள்ளைக்காக உங்க எல்லார்கிட்டயும் கெஞ்சி கதறினாங்க இல்லையா? ஆனா உங்களுக்கு உங்களோட ஜாதி தானே ரொம்ப முக்கியம். இவங்களோட பையனையும் உங்க ஜாதி பொண்ணையும் கொன்னதுக்கு அப்புறமா தானே உங்க மனசுக்கெல்லாம் நிம்மதி கிடைச்சது.
ஆனா இன்னைக்கு உங்களோட ஜாதியை அவங்க கெடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஏன் ஏன் இன்னைக்கு போய் அவங்களுக்கு போய் நன்றி சொல்றீங்க? சொல்ல போனா இவங்களை நீங்க உதவியே பண்ண வேண்டாம் தானே சொல்லிருக்கணும். என்ன இருக்கும்? மிஞ்சி மிஞ்சி போனா உங்க எல்லாரோட குழந்தைங்களும் இறந்து போயிருப்பாங்க. ஆனா உங்களுக்கு எல்லாம் ஜாதி தான் முக்கியம். ஜாதியை விட உயிர் முக்கியமா என்ன?
நியாயங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணுதான். நியாயத்துக்கு முன்னாடி உறவு முறையே கிடையாது. சின்னவங்களும் கிடையாது, பெரியவங்களும் கிடையாது. எப்படி நீங்க மறந்து போனீங்க? ஜாதியை விட எனக்கு வேற எதுவும் முக்கியம் கிடையாது.
உங்களோட உங்களோட ஜாதி, உங்க ஜாதி சம்பந்தப்பட்ட உணர்வுகள் எல்லாம் இப்போ ஜெயிச்சிருக்குமே, ஏன் தவற விட்டுட்டீங்க? உங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்ல பேர் கிடைச்சிருக்கும். என்ன நான் சொன்னது சரிதானே? அன்னைக்கு இந்த அம்மா வந்து அழுது கதறினப்ப கூட நீங்க யாரும் கருணை காட்டல. ஆனா இன்னைக்கு இவங்களே உங்க பசங்களோட உயிரெல்லாம் காப்பாத்திருக்காங்க. இவங்க பையனை கொலை பண்ணவங்களோட பசங்களை காப்பாத்திருக்காங்க. இவங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு இருந்திருக்கணும். ஜாதி பற்று இருக்கிறவங்க தப்பான காரியங்களை செய்யாம தான் இருப்பாங்க. தப்பான விஷயங்களை பத்தி யோசிக்காமலும் இருப்பாங்க. முதல்ல எல்லாரும் மனுஷங்களை எப்படி வாழறதுன்னு கத்துக்கணும். நாமளும் வாழணும், அடுத்தவங்களையும் நம்ம வாழ விடணும். ஆனா இங்க ஜாதி பேரை சொல்லி அநியாயமா ரெண்டு உயிரை பலி வாங்கிட்டீங்கல்ல. நான் இப்ப உங்ககிட்ட கேக்குறேன், இப்படி ஜாதி பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு செத்து பொண்ணு ரெண்டு உயிருக்கு உங்களால திரும்பவும் உயிர் தர முடியுமா? பதில் சொல்லுங்க, உயிர் கொடுக்க முடியுமா? அப்படின்னா ஒருத்தவங்களோட உயிர் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தாங்க?
பதில் சொல்லுங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இன்னைக்கு இவங்க பண்ண காரியம் தான் சரி. ஒரு மனுஷியா இவங்க துரோகம் பண்ணவங்களுக்கே உதவி பண்ணிருக்காங்க. அவங்க புள்ள சாவுக்கு நீங்க தான் காரணம்னு அவங்க நினைக்கல. நம்ம உதவியும் கேட்டதும் எல்லாத்தையும் மறந்து வந்து உதவி பண்ணாங்க. பிரச்சனை யாருக்கு என்னன்னு கூட யோசிக்கல. ஆபத்துல இருக்க குழந்தைங்களை காப்பாத்தணும்னு நினைச்சாங்க. அவங்க உயிரையும் ஒரு பொருட்டா மதிக்காம அத்தனை குழந்தைங்களை காப்பாத்திருக்காங்க. இப்ப நான் உங்க எல்லாரும் கேட்கிறேன், நீங்கெல்லாம் ஜாதி பேரை சொல்லி இதே மாதிரி இன்னும் எத்தனை உயிரை பலி வாங்க போறீங்க? இதே ஜாதி பேரை சொல்லி தானே இன்னைக்கு மோகனையும் பிரீத்தியை கொல்ல பாத்தீங்க. இன்னைக்கு கூட இந்த ஊர், இந்த ஊரோட மக்களும் எந்த தப்பும் செய்யாதவங்களை கொல்றதுக்கு தயாராயிடுச்சு. ஆனா காலத்தோட விளையாட்டை பாத்தீங்களா? நீங்க ஆரம்பிச்ச வினையில உங்க பசங்களே மாட்டிக்கிட்டாங்க. ஒருவேளை இந்த குழந்தைங்கள்ல ஏதாவது ஒரு உயிர் இன்னைக்கு போயிருந்தா உங்களை யார் அதுக்கு பொறுப்பேத்துப்பீங்க? இதுல ஒருத்தங்க இல்ல, நீங்க எல்லாரும் தான் அதுக்கு பொறுப்பு. அப்போ உங்களுக்கு ஜாதி தான் முக்கியம்னு அத்தனை பேரை பிடிச்ச புடியில அப்படியே நிப்பீங்களா? என்ன கேட்டா அந்த ஆண்டவன் முன்னாடி உங்க யாருக்கும் மன்னிப்பே கிடையாது.
ஒரு மனுஷன் சரி தப்பு எல்லாத்தையும் முடிவு பண்ண முடியாது. நம்ம யோசிக்கிற விதம் தான் சரி எது தப்பு எதுன்னு சொல்லும். அதனால நம்ம எல்லாரும் ஜாதி மதம் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அன்பு பாசம் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா தப்பு இல்லையே. இங்க பாருங்க, இந்த சின்ன விஷயத்த நீங்க எல்லாருமே கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாதி இந்த சமூகம் இதெல்லாம் தப்பாவே தெரியாது. இதனால எந்த ஒரு உயிருக்கும் ஆபத்து கூட வராது. காதலுங்கிற பேர்ல ஒருத்தங்க ஒரு பொண்ணையோ இல்ல புள்ளையோ பலி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
இந்த உலகம் ரொம்ப அழகானது. இது இப்படியே அழகாவே இருக்க விட்டுருங்க. இதே மாதிரி பிரச்சனை பண்ணீங்கன்னா இந்த உலகத்தோட ஒட்டுமொத்த அழகும் போயிடும்.
என்னோட பிள்ளைய எப்படி இருந்தாலும் திரும்ப வர முடியாது. அவன் வாழ்க்கை அவ்வளவுதான் எனக்கு புரிஞ்சிடுச்சு. இன்னைக்கு இந்த பொண்ணு எனக்கு ஒரு நல்ல விஷயத்தை உணர்த்தி சொல்லிட்டா. கோவத்தாலேயோ வெறுப்பாலேயோ நம்மளால எதுவுமே அடைய முடியாது. வாழ்க்கையில மனுஷன் அமைதியா இருந்தாலே போதும். அமைதி கிடைக்கணும்னா பாசம் இருக்கணும். ஒரு கை கூட இன்னொரு கை சேர்ந்தா அதுல நிறைய பலம் வரும். கைய உடைக்கிறதுனால வலியும் விரோதம் தான் பரிசா கிடைக்கும்.
அந்த கடவுள் உங்க எல்லாருக்கும் இன்னொரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இப்பவாது நீங்க செஞ்ச தப்புகளை சரி பண்ணிக்கோங்க. இந்த மோகன் பிரீத்தி உறவை நீங்க கட்டாயம் ஏத்துக்கோங்க. எப்பவும் போல ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவங்க உயிரை பலி வாங்கிடாதீங்க.